வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். நீச்சல் குளத்தில் மூழ்கி 5 வயது குழந்தை உயிரிழப்பு. வாகனங்களின் விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம் வெளியான தகவல். இலங்கைக்கு கிடைத்துள்ள பெருந்தொகை அமெரிக்க டாலர்கள். நாட்டில் தாய்மார்களின் இறப்பு எண்ணிக்கை தொடர்பில் வெளியான தகவல். யாழில் வட்டிக்கு பணம் கொடுப்பவர்கள் தொடர்பில் நாடாளுமன்றில் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். அரசு ஊழியர்கள் தொடர்பில் வெளியான தகவல் ஏற்படவுள்ள அதிரடி மாற்றம். அஸ்வெசும வருடாந்த தகவல் புதுப்பிப்பு தற்சமயம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் அஸ்வெசுமவில் முதன்முறையாக பதிவு செய்து தற்போது கொடுப்பனவுகளை பெறும் மற்றும் தனிநபர்கள் இந்த புதுப்பிப்பை மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் 2024ஆம் ஆண்டில் மனக்குறைகளை தெரிவித்த விண்ணப்பதாரர்களுக்கு தகவல்களை புதுப்பிக்க வேண்டிய கட்டாயமில்லை என்றும், அதற்கு காரணம் அந்த விண்ணப்பதாரர்கள் ஏற்கனவே தகவல் ஆய்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளனர் என்று நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. மேலும் தகவல்களை மீண்டும் உறுதிப்படுத்தும் போது குடும்ப உறுப்பினர்களின் தேசிய அடையாள அட்டை மற்றும் செயற்படக்கூடிய கையடக்க தொலைபேசி இலக்கம் என்பன இருப்பது அத்தியாவசியமாகும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இணைய இணைப்புள்ள கணனி அல்லது ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசி மூலம் அதற்கான இணைய முகவரிக்கு சென்று QR தாளில் குறிப்பிடப்பட்டுள்ள தமது HH இலக்கம் மற்றும் தேசிய அடையாள இலக்கத்தை பயன்படுத்தி தகவல் முறைமைக்குள் பிரவேசித்து தகவலை உறுதிப்படுத்துதல் மெனுவிற்கு சென்று குடும்ப தகவல்களை உள்ளிடலாம். அவ்வாறு இல்லையெனின் பிரதேச செயலகத்தின் நலன்புரி கொடுப்பனவு தகவல் பிரிவுக்கு செல்வதன் மூலமாகவோ அல்லது கிராம உத்தியோகத்தர் ஊடாக ஆண்டு தகவல் புதுப்பித்து விண்ணப்ப படிவத்தை பிரதேச செயலகத்தின் நலன்புரி கொடுப்பனவு பிரிவில் சமர்ப்பிக்கலாம். அதன்படி அஸ்வெசுமவின் முதல் கட்டத்தில் உள்ள அனைத்து குடும்பங்களும் தனிநபர்களும் தகவல் புதுப்பித்தலில் பங்கேற்பது கட்டாயமாகும் என்றும், பங்கேற்காத குடும்பங்களும் தனிநபர்களும் அடுத்த ஆண்டில் அஸ்வெசும கொடுப்பனவுக்கு தகுதியற்றவர்களாக கருதப்படுவார்கள் என்றும் நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. சென்ற சிறு குழந்தையொன்று நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளது. குறித்த துயரச் சம்பவம் சிகிரியா காவல்துறை பிரிவின் அவடங்காவ பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கல்லணி வடலுக்கம பகுதியில் வசிக்கும் 5 வயது குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. விபத்துக்குள்ளான போது குழந்தை தனது பெற்றோருடன் நீச்சல் குளத்தில் நீந்திக் கொண்டிருந்ததாக விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. சடலம் தம்புள்ளை மருத்துவமனையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பாக சிகிரியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சமூக பாதுகாப்பு வரியால் வாகனங்களின் விலையில் சில மாற்றங்கள் ஏற்படலாம் என வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். உதாரணமாக சுமார் 1 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள இறக்குமதி செய்யப்பட்ட வாகனம் சுமார் 2,50,000 ரூபாய் என்றும் இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை வாகனங்கள் தொடர்பாக இறக்குமதி செய்யப்படுமாயின் இலங்கை ரூபாவின் பெறுமதிக்கு தாக்கம் ஏற்படக்கூடும் என மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க அரசாங்க நிதி பற்றிய குழுவிடம் தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதியாளர்கள் தொடர்ச்சியாக வாகனங்கள் இறக்குமதி செய்ய தீர்மானிக்கலாம் எனவும் அதனால் இலங்கை ரூபாவின் பெறுமதிக்கு பெரும் தாக்கம் ஏற்படுவதுடன் நாட்டுக்கு இவ்வாறான நிலைமை ஆபத்தானது என்றும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டில் வசிக்கும் இலங்கையர்கள் நாட்டிற்கு அனுப்பிய அமெரிக்க டாலர்களின் வீதம் கடந்த அக்டோபர் மாதம் அதிகரித்துள்ளது. வெளிநாட்டு தொழிலாளர்கள் 2025 அக்டோபரில் இலங்கைக்கு 712 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்புள்ள பணத்தினை அனுப்பியுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள சமீபத்திய புள்ளி விவரங்களில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025 ஜனவரி முதல் அக்டோபர் வரை வெளிநாட்டு தொழிலாளர்களிடமிருந்து 6.52 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் இது கடந்த ஆண்டுடன் இதே காலகட்டத்தை விட 20.1% அதிகமாகும் என்றும் இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் இலங்கை மத்திய வங்கியின் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் இந்த ஆண்டின் முதல் 9 மாதங்களில் சுற்றுலா வருவாய் 2 பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டியுள்ளது. அதன்படி 2025ஆம் ஆண்டின் முதல் 9 மாதங்களில் மொத்த சுற்றுலா வருவாய் 2.47 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. இது 2024ஆம் ஆண்டில் முதல் 9 மாதங்களில் பதிவு செய்யப்பட்ட 2.34 பில்லியன் அமெரிக்க டாலர் சுற்றுலா வருவாயுடன் ஒப்பிடும்போது 5.3% அதிகரிப்பாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தாய்மார்களின் இறப்பு எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக குடும்ப சுகாதார சேவைகள் பணியகம் தெரிவித்துள்ளது. குடும்ப சுகாதார சேவை பணியகம் வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவிட் பரவல் குறைந்துள்ளதால் தாய்மார்களின் இறப்பு எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. அதன்படி கடந்த ஆண்டு இறுதிக்குள் நாட்டில் 1 லட்சம் நேரடி பிறப்புகளுக்கு தாய்மார் இறப்பு எண்ணிக்கை 62ஆக குறைந்துள்ளது. இது மிகவும் சிறந்த நிலைமை என்று குடும்ப சுகாதார சேவைகள் பணியகத்தின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் மாஃபியாக்கள் போதைப்பொருட்களை விற்று வரும் பணத்தினை சிலர் வட்டிக்கு வழங்கி வட்டி பணத்தை வசூலிக்க பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர் என்று தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அடுத்த வருடத்திற்கான ஜனாதிபதியின் வரவு செலவு திட்ட உரை மீதான முதலாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையை ஜனாதிபதி முன்னெடுப்பது தொடர்பில் மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்ததுடன் நம்பிக்கை கொண்டுள்ளனர். இந்நிலையில் கடந்த வாரம் திருநெல்வேலி மற்றும் கொக்குவில் சந்தை பகுதியில் போதைப்பொருள் மாஃபியாக்களின் அட்டகாசம் அதிகரித்துள்ளது. சந்தைக்கு வருவோரை துன்புறுத்தியுள்ளனர். போதைப்பொருள் மாஃபியாக்கள் போதைப் பொருட்களை விற்று வரும் பணத்தை வட்டிக்கு வழங்கி வட்டி பணத்தை வசூலிப்பதற்கான பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வாறான செயற்பாடுகளை யாழ்ப்பாணத்தில் கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறேன் என்றும் அவர் கூறியுள்ளார். தகுதி அடிப்படையிலேயே எதிர்காலத்தில் அரசு ஊழியர்கள் உள்வாங்கப்படுவார்கள் என்று பிரதியமைச்சர் ருவான் செனவிரத்ன தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இந்த நாட்டில் அரசு துறையானது கடந்த காலங்களில் அரசியல் மயமாக்கப்பட்டு அரசியல் பிரச்சாரங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வந்ததாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறு சீரழிக்கப்பட்ட அரசு சேவை பின்னர் பயனற்ற ஒரு சேவையாக மாறிவிட்டதாகவும் இதன் காரணமாக சேவையில் பொருத்தமான அரசு ஊழியர்கள் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே எதிர்காலத்தில் இதுபோல அரசு துறைக்குள் அரசியல் ரீதியான செயற்பாடுகளுக்கும் சீரழிவுகளுக்கும் இடமில்லை என்று பிரதி அமைச்சர் கூறியுள்ளார். இதேவேளை எதிர்காலத்தில் தகுதிகளின் அடிப்படையில் மட்டுமே அரசு ஊழியர்களுக்கான வேலைகள் வழங்கப்படும் என்று பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.